அப்போ நான் துணை சபாநாயகராக இருந்தேன். நான் அதில் கலந்துக்கிட்டேன். அண்ணன் அன்பு தர்மலிங்கம் எம்எல்ஏ இருந்தார், அவர் எதிர்கட்சி வரிசையில் இருந்தார். அவரும் நானும் தான் கலந்துக்கிட்டோம். அந்த அப்போ நிறைய நிகழ்ச்சிகளில் நான் புரட்சி எம்ஜிஆர் இருக்கிற போது கலந்துக்குவேன். அந்த மாதிரி அமைப்புக்கெல்லாம் போகாது அப்படின்னு ஒருத்தர் நான் சொன்னதே கிடையாது. போய் தப்பாக பேசக்கூடாதுன்னு சொல்லுவாரே தவிர நிகழ்ச்சிக்கு போகக்கூடாதுன்னு சொல்ல மாட்டார். போடும்போதே அப்படிதானே போடுறாங்க. ஒன்று மந்திரிகள் போடும்போது ஜில்லா வாரியாக போடுறாங்க, இல்லை சமுதாய வாரியாக போடுறாங்க. இந்த அரசாங்கம் மந்திரி சபை அமைக்கிற போது இந்த மாவட்டத்துக்கு வாய்ப்பு, அதுக்கு ஒரு மந்திரி, இல்லை இந்த ஜாதிக்கு ஒரு மந்திரி, இப்படி தான் பிரதிநிதித்துவம் வருது. அனுபவம் ரொம்ப வருஷம் இருந்தால் அந்த இதில் வர்றது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதனால் அவர் எம்ஜிஆர் தலைவர் சொல்ல மாட்டார், போன்னு தான் சொல்லுவார். ஒருத்தர் வந்து பேர் சொல்ல விரும்பலை. ஒரு அமைச்சர் இஸ்லாமியர் பிரதிநிதியாக ஒரு இஸ்லாமியருக்கு மந்திரி கொடுத்திருந்தார். அவர் கிளீனாக ஷேவ் பண்ணி தாடியெல்லாம் எடுத்து தொப்பியெல்லாம் போட மாட்டார். தலைவர் ஒரு நாள் மீட்டிங்கில் தனியாக உட்காந்துருக்கும்போது லேட்டாக கேட்டார், எங்கே ஒரு தாடி எங்கே அப்படின்னு கேட்டார். இந்த நாய் அதுக்கே நான் முஸ்லீம்னா தாடி வைக்கிறதா இருக்கேன், அதெல்லாம் வைக்கிறது இல்லை. சரி விடு, தொப்பி எங்கே கேட்டார். அதுவும் நான் போடுறது இல்லை. இது ரெண்டும் நீ வைப்பாங்க போடுவாங்கிறதுக்காக தானே உனக்கு மந்திரியே கொடுத்தேன் அப்படின்னாரு. உனக்கு நான் மந்திரி கொடுத்ததே நீ முஸ்லீமு, நீ தாடி வைக்கணும் தொப்பி வைக்கணுங்கிறத தான் கொடுத்த, அப்புறம் போடலைன்னா உனக்கு கொடுத்தாங்க இன்னொருத்தர் கொடுத்தாங்க அப்படின்னு விளையாட்டா கேட்டார். அது பிறகு தாடி தொப்பி வைக்க ஆரம்பிச்சார். அது எது சொல்றேன்னா, அப்படி போனால் கோச்சுக்குவாங்க, நான் அவர் கோச்சுக்கிறது இல்லை. இப்போ நான் ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது அப்போ தான் முதல் வேண்டுகோள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய வாழ்க்கை வரலாற்றை பாடத்தில் இடம்பெற வைக்கணுங்கிற வேண்டுகோள் சொன்னாங்க. இந்த நிகழ்ச்சி முடிச்சுட்டு அடுத்த நாள் போயிட்டு எம்ஜிஆர் காலையில் டிஃபன் சாப்பிடும்போது நானும் அவரும் நேற்று ஒரு நிகழ்ச்சி போயிருந்தேன், இது மாதிரி வேண்டுகோள் வச்சாங்க. அது அமரர் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு பாட நூலாக பாடப்புத்தகத்தில் எதிர்கால தலைமுறை தெரிந்து கொள்ள, மாணவர்கள் தெரிந்து கொள்ள இடம்பெற செய்யப்படும் அப்படின்னு புரட்சி எம்ஜிஆர் முதலமைச்சர் செய்வார்னு சொல்லிட்டு வந்திருக்காருன்னு சொன்னேன். உடனே அப்பவே கூப்பிட்டு அடுத்த ஆண்டுல தான் முதல் முறையாக பசும்பொன் அமரர் முத்துராமலிங்க தேவர் அவருடைய வாழ்க்கை வரலாறு பாடநூலில் இடம்பெற்றது. ஸோ இது மாதிரி நிறையா சொல்லிட்டே போனான்னு வச்சுங்க, அது வேண்டியதில்லை. 45 வருஷத்தில் சுருக்கமாக சொல்லணும்னா அதுக்காக நான் வந்து ஜாதி பார்த்து தான் பண்றேன்னு இருக்கிற ஆள் கிடையாதுன்னா எல்லா ஜாதிக்கும் பண்ணியிருக்கேன். அதில் இந்த ஜாதிக்கும் முக்குலத்தோடு நிறையா பேர் வந்தவங்க, என்னை பார்த்தவங்க, சந்தித்தவங்க, அவங்கவுங்க வாய்ப்புகளுக்கு ஏற்ப, சூழ்நிலைக்கு ஏற்ப, அவங்க அதிர்ஷ்டத்துக்கு ஏற்ப சில பேருக்கு இடம் கிடைச்சிருக்கும், சில பேருக்கு காசு கிடைச்சிருக்கும், சில பேருக்கு வேலை கிடைச்சிருக்கும், சில பேருக்கு படிப்பு கிடைச்சிருக்கும். என்ன நம்மளால முடியுமோ முடிஞ்ச நேரத்தில் அனைவருக்கும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் 40 வருஷத்தில் செய்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் நேற்று நிகழ்ச்சியில் எனக்கு வந்து கலந்து கொள்வதில் எனக்கு மகிழ்ச்சி. எனக்கு வந்து சந்தோஷம் என்னென்னா, டாக்டர் ராமகிருஷ்ணன், டாக்டர் ராஜகோபால், இந்த மாதிரி வயசான ஆட்கள் இல்லை, என் வயசுல இருக்கிற ஆட்கள் எல்லாம் வயசான ஆட்கள் தான் கோச்சிப்பாங்க. அதனால இந்த மாதிரி சமகால வயசுல இருக்கிற ஆட்களை எல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப நாளைக்கு பின்னால் கிடைச்சிருக்கு. டாக்டர் அன்புமணி அவங்க ராஜகோபால் ஒய்ஃபு, அவங்க ஒரு 40 வருஷமாக ஃபேமிலி டாக்டர் மாதிரி, இப்போ 10 வருஷமாக வேலை செய்யற வீட்டுக்கோம். அவங்களுக்கும் வயசாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்பப்போ வந்து வீட்டில் எல்லாம் சம்சாரத்தில் உடம்பு உடம்பு சரியில்லை, பசங்க சரியில்லை வந்து பார்த்து போயிட்டு இருப்பாங்க. இது மாதிரி மொத்தம் IAS officer தான் சொல்ல வேண்டியது, எல்லாம் ஒன்றா வேலை பார்த்துருக்கோம். அதனால இருக்கிற எல்லோருமே பல்வேறு வகைகளிலே வேண்டியவர்கள், 40-50 ஆண்டுகளாக ஒன்றாக இருந்து பழகியவர்கள். இது வந்து.